ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கங்க. Welcome A Jas lifestyle tips. எப்படி இருக்கீங்க எல்லாரும்? நல்லா இருக்கீங்களா? குடும்ப பெண்கள் கட்டாயமாக இந்த பதிவை பாருங்கள். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் எல்லாமே ஷேர் பண்ணியிருக்கீங்க. ஸோ உங்கள் வீட்டில் குழந்தைங்க இருந்தாலும் சரி, அல்லது உங்கள் வீட்டில் வந்து டெய்லர்லாம் இருக்கிறாங்க அப்படின்னாலும் சரிங்க. அண்ட் மெயினாக நான் சொன்ன மாதிரி முக்கியமாக உங்கள் பாத்திரம்லாம் விளக்கும் போது உங்கள் ட்ரெஸ்ஸு நனையக்கூடாது. பக்கத்தில் சுவர்லலாம் தண்ணி தெரித்து பக்கத்தில் ஃபுல்லாக வந்து ஒரு மாதிரி அசிங்கமாகிடுங்க. ஸோ இதுக்கெல்லாம் சேர்ந்து ஒரு சூப்பரான டிப்ஸ் தான் நான் உங்களுக்கு இப்போ கொண்டு வந்திருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரொம்ப ரொம்ப உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சதுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ஓகே, ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம இந்த மாதிரி நம்ம சிங்கில் வந்து டேப் வந்து வாங்கும்போது புதுசாக ஒரு பைப் வாங்குறோம் இல்லைங்களா, அது வாங்கும்போது அது எவ்வளோ ஃபோர்ஸில் வருதுன்னு செக் பண்ணலாம் வாங்க முடியாது. ஸோ எனிவே நம்ம வாங்கிட்டு வந்துட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நம்ம அது வந்து டேப்பில் வந்து மாட்டும் போதாங்க தெரியும் அது எந்தளவுக்கு ஃபோர்ஸாக தண்ணி ரொம்ப தெரிக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இன்கேஸ் நீங்கள் வாங்கிட்டு வந்து ரொம்ப தண்ணி தெரிச்சுது அப்படின்னா ரொம்ப சிம்பிளுங்க. உங்ககிட்ட வேஸ்டான ஷால் ஷால் அல்லது எனி கிளாத் இருந்துன்னு வச்சுக்கோங்களேன். முக்கியமாக நான் வந்து ஷால்லேருந்து தான் கட் பண்ணிட்டு, பழைய காட்டன் ஷால் ஒன்று இருந்ததுங்க, அதுலேருந்து சின்னதாக கட் பண்ணி தான் நான் வந்து இதில் வந்து நாட் போட்டு வச்சுருக்கேன். ஸோ இந்த நாட் போடுறதுனால என்ன பெனிஃபிட்னு கேட்பீங்க இல்லையா. ஸோ ரொம்ப ஃபோர்ஸாக வரக்கூடிய தண்ணியை வந்து அந்த ஃபோர்ஸை வந்து கம்மி பண்ணுங்கள். தண்ணி வர்ற லெவலில் ஒன்று தான், பட் இந்த ஷாலில் வந்து சின்ன சின்ன ஹோல்ஸ்லாம் இருக்கும் இல்லைங்களா. ஸோ அந்த ஹோல்ஸ் இருக்கிறதுனால அந்த வரக்கூடிய ஃபோர்ஸை வந்து கம்மி பண்ணுங்க. ஸோ இதனால நம்ம வந்து எவ்வளோ பாத்திரம் விளக்குனாலும் நம்ம ட்ரெஸ்ஸு வந்து நனையாதுங்க. சில நேரம் நம்ம வந்து வெளியில் வந்து ஒர்க்குக்கெல்லாம் கிளம்பிட்டு ஃபைனலாக ஒரு சின்ன டிஃபன் பாக்ஸ் கழுவணும் அப்படின்னாலும் தெரியாமல் த தண்ணி வந்து ரொம்ப ஃபோர்ஸாக பட்டுருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம ட்ரெஸ்ஸே ஃபுல்லாக நனைஞ்சிடுங்க. ஸோ அதனால தான் நான் மெயினாக இந்த டிப்ஸ் நான் உங்களுக்காக ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ கண்டிப்பாக இந்த சின்னதாக ஒரு கிளாத் வந்து கட் பண்ணிக்கோங்க. அதை வந்து அந்த டேப் மேலே கட்டி விட்டிங்க அப்படின்னா அழகாக வந்து நீங்கள் ஈஸியாக க்ளீன் பண்ணலாங்க. பக்கத்துலேயும் தெரிக்காது தண்ணி. சில நேரம் வந்து தண்ணி தெரிச்சு கீழே சிங்க்குக்கு கீழெல்லாம் வந்து இருக்குங்க. ஸோ அது எல்லாமே அழகாக வந்து கண்டிப்பாக சூப்பராக கம்மி பண்ண முடியுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் ஆல்சோ உங்கள் வீட்டில் வந்து வாட்டர் வந்து கொஞ்சம் ஃபில்டராக இல்லை, தண்ணி வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி கலங்கலாக வருது அப்படின்னு நினச்சிங்கனாலும் நீங்கள் இந்த மாதிரி விஷயத்த கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்துன்னா ஒரு லைக் பண்ணிட்டு போங்க. அண்ட் செகண்ட் டிப்ஸ் என்னென்னா, நீங்கள் நிறைய பேர் வந்து மோஸ்ட்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. இது வந்து நம்ம டெய்லரிங் நார்மலாக வந்து நம்ம வீட்டில் ஏதாவது வந்து கிளாத்தெல்லாம் ஸ்டிச்சஸ் பண்ணுறோம் அப்படின்னாலுமே சின்னதாக ஊசி இருக்கும்போது அதில் ஊசியில் கோர்க்குறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இன்க்ளூடிங் பெரியவங்களுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் என்ன பண்ணலான்னா, உங்கள் வீட்டில் வேஸ்ட்டான சார்ஜர் ஒயரு அல்லது மவுஸ் ஒயர் இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், அதை வந்து எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்குள்ளே ஒரு சின்ன ஒரு கம்பி மாதிரி வரும், நம்ம வந்து கனெக்ஷன் தரதுக்கு அதில் தான் கரண்ட் வந்து பாஸ் ஆகும். ஸோ அந்த கம்பி வந்து உள்ளே இருக்குங்க. அதை வந்து நீங்கள் சிசர் மூலியமாக அல்லது நைஃப் வச்சு சின்னதாக எடுத்து கட் பண்ணி இந்த மாதிரி வச்சுக்கோங்க. ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்க, ரொம்ப சின்னதாக இருக்கும் அந்த கம்பி வந்து. ஸோ இதை நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சின்னதாக ஒரு காயின்லேயோ அல்லது ஒரு மார்க்கர் பென் இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், அதில் வச்சு நல்லா என்ன பண்ணுங்க, ஒரு செலட்டை போட்டு வச்சு ஒட்டி விட்ருங்க. அவ்வளோதான். அது நல்லா ஸ்டிஃபாக வந்து பிடிச்சிக்கிறோம். அதுக்கப்புறம் அது வெளியில் வராதுங்க.
ஸோ அதை வந்து நீங்கள் எமர்ஜென்சிக்கு எடுத்து வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ சின்னதாக, ரொம்ப சின்னதாக இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், ஊசியெல்லாம் கண்டிப்பாக வந்து ஊசியில் வந்து கொடுக்குறது ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. ஸோ அந்த நேரம் நீங்கள் இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ வீட்டில் வந்து பெரியவங்க இருக்கிறாங்க அப்படின்னாலும் நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி கொடுங்க, கண்டிப்பாக அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. ஸோ அதை நீங்கள் செலக்டாக போட்டுட்டு இப்போ நீங்கள் நூல் வந்து கோர்க்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஊசி இருக்கு இல்லைங்களா, அந்த ஊசிக்குள்ளே இந்த கம்பியை வந்து நீங்கள் உள்ளே வந்து இன்சர்ட் பண்ணிடணும். பண்ணிட்டீங்க அப்படின்னா பண்ணிவிட்டு அந்த கம்பிக்குள்ளே நீங்கள் என்ன பண்ணால் நூல் வந்து உள்ளே இன்சர்ட் பண்ணி அதை வெளியே எடுத்துடணுங்க. எடுத்துட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக ஜஸ்ட் ஒரு ஒன் செகண்டில் வந்து நம்ம வந்து நூல் வந்து கோர்க்க முடியுங்க. கண்டிப்பாக நீங்கள் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இது பர்சனலாக எனக்கு இந்த டிப்ஸ் ரொம்ப பிடிச்சதுனால உங்களுக்கு நான் இதை ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ உங்களுக்கு இந்த டிப்ஸ் பிடிச்சிருக்கா இல்லைன்றதை கண்டிப்பாக கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? ஸோ இதை வந்து நீங்கள் ரெடி பண்ணி வச்சுட்டு பத்திரமா வந்து நீங்கள் அந்த டெய்லரிங் பாக்ஸ் இருக்கு இல்லைங்க, அதுக்குள்ளேயே நீங்கள் அழகாக வந்து வச்சுக்கலாங்க. ஸோ மிஸ் ஆகாமவும் அப்படியே சேஃப்டியாகவும் இருக்கும், சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் முக்கியமாக வந்து நாற்பது வயசுக்கு மேலே உங்கள் வீட்டில் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப தேவைப்படும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி கொடுங்க, ஓகேங்களா? அண்ட் டிப்ஸ் நம்பர் தேர்ட் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம குழந்தைங்கள்லாம் ஸ்கூலுக்கு போகும்போது இந்த மாதிரி பென்சில் பேனாலாம் எடுத்துகிட்டு போவாங்க. ஸோ அதுக்கு வந்து நம்ம வந்து பவுச்சு வாங்க முடியல அப்படின்னு வச்சுக்கோங்களேன். உங்கள் வீட்டில் ஆல்ரெடி உங்கள் தாத்தா பாட்டிங்க இருக்கிறாங்க, இல்லை ஆல்ரெடி வந்து ஸ்பெக்டக்கிள் யாராவது வியர் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட இந்த மாதிரி பவுச்சஸ் அல்லது ஸ்பெக்டக்கிள் பாக்ஸஸ்லாம் இருக்குங்க. ஸோ அதில் வந்து நீங்கள் அழகாக வந்து தாராளமாக வந்து குழந்தைங்களுக்கு வச்சு கொடுக்கலாம். உங்களால் முடிஞ்சால் பவுச் வாங்கிக்கோங்க, நான் வேணான்னு சொல்ல. பட் இன்கேஸ் வாங்க முடியாத நேரத்தில் ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷனுக்கு நீங்கள் தாராளமாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாம், சரிங்களா? அண்ட் ஆல்சோ வந்து ஸ்கூலில் போயிட்டு நிறைய பேர் வந்து குழந்தைங்களை வந்து மிஸ் பண்ணிவிடுவாங்க. அது வந்து சேமாக இருக்கும்போது கலர் கண்டுபிடிக்க. ஸோ இந்த மாதிரி எனி திங்ஸ் நீங்கள் கொடுத்து விட்டீங்க, ஈவன் நீங்கள் பேக்கோட கொடுத்து விட்டீங்கன்னா அதில் சின்னதாக ஒரு நெயில் பாலிஷ் மாதிரி இல்லை டாட் வச்சு விட்ருங்க. அப்போ தான் அவங்க அவங்க பொருளை வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முக்கியமாக வந்து தொலைச்சிட்டு வர மாட்டாங்க. இன்கேஸ் காணாமல் போனால் கூட குழந்தைங்களை மாற்றி எடுத்திருந்தா கூட அவங்க வந்து ஈஸியாக வந்து கண்டுபிடிச்சிக்க முடியும். அண்ட் வந்து அவங்களுக்கு மெயினாக வந்து எரேசரு, ஷார்ப்னர் எல்லாமே மிஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி இருக்குது. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்க. அண்ட் ஃபைனல் டிப்ஸ் என்னென்னா, குழந்தைங்களை வந்து நீங்கள் ப்ரௌன் ஷீட் போடாமல் இந்த மாதிரி டிரான்ஸ்பரண்ட் ஷீட்டில் அட்டை போடும்போது அதை நீங்கள் கட் பண்ணுவீங்களே, அந்த ரோல் வந்து கட் பண்ணும்போது சுருண்டு சுருண்டு வருங்க. அது சுருண்டு சுருண்டு வராமல் இருக்கிறதுங்க நீங்கள் சென்டரில் அந்த ஹோலுக்குள்ளே சிசரை மட்டும் வச்சு விட்ருங்க. அந்த அட்டை இருக்குது பார்த்தீங்களா, அந்த ரோலுக்குள்ளே வச்சு விட்ருங்க. அப்படியே வந்து மூவ் ஆகாமல் இருக்கும். ஸோ உங்களுக்கு எவ்வளோ தேவையோ நீங்கள் அழகாக வந்து கட் பண்ணி எடுத்துட முடியும், சரிங்களா? ஸோ ஃப்ரெண்ட்ஸ் அவ்வளோதாங்க. ஸோ உங்களுக்கு இந்த டிப்ஸ் ஏதாவது பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்ம ஜாஸ் லைஃப் ஸ்டைல் டிப்ஸை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். ஸோ கண்டிப்பாக நான் சொன்ன டிப்ஸில் ஏதாவது ஒன்று நீங்கள் வந்து வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், சரிங்களா? ஸோ இது மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான டிப்ஸ்க்கு மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அண்ட் இதுக்கு முன்னாடி நம்ம வந்து வீட்டில் கேஸ் ஸ்டவ் வந்து க்ளீன் பண்ணுறது அண்ட் பாத்ரூம் சிங்க்கு க்ளீன் பண்ணுறது எல்லாமே போட்டிருக்க வேணுன்றவங்க பாருங்கள். நன்றி.